திரையுலகத்தில் பல ஹீரோ ஹீரோயின்கள் மிகவும் பிரபலமடைஞ்சு பின்னாடி இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டுறாங்க. அப்படி டாப் ஃபைவ் இடத்துல இருந்து தனிப்பட்ட சூழ்நிலை காரணமாக மரணமடைந்த நடிகைங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது விஜி. இவங்களோட முதல் படம் கோழி கூவுது படமாக இருந்தாலும் அடுத்தடுத்த படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு முதுகுத்தண்டு பிரச்சனையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. இதனால அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்தும் எந்த பலனும் கிடைக்கல. அதனால அவங்க நீதிமன்றத்தை நாடி அறுவை சிகிச்சைக்காக கட்டிய பணத்தை திரும்ப வாங்கிட்டாங்களாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு காதல் தோல்வியும் ஏற்பட்டிருக்கு. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை தாங்கி கொள்ள முடியாமல் முப்பத்தி நாலு வயசுலேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாம். அடுத்ததா நான்காவது இடத்துல கே பி சுந்தராம்பாள். இவங்க அவங்களோட இறந்த கணவருக்காக தன்னோட முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சிருக்காங்க. கிட்டப்பா என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவங்க அவருடன் நாலு வருடம் மட்டுமே வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களோட கணவர் கிட்டப்பா தன்னோட முதல் மனைவியோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி மீள முடியாமல் கிட்டப்பா உயிரிழந்திருக்காரு. அப்போ நடிகை சுந்தராம்பாளுக்கு வயது இருபத்தி நாலு தான் ஆச்சாம். இருந்தாலும் அப்போல இருந்து உப்பு காரம் இல்லாத பத்திய சாப்பாடு, அலங்காரம் இல்லாத தோற்றம், இப்படியே தன்னோட காலத்தை சாகுற வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அடுத்ததா மூன்றாவது இடத்துல இருக்கிறது nishanoor. இவங்க அவள் சுமங்கலி, அகதிகள் போன்ற பல படங்கள்ல நடிச்சு ஆரம்ப கட்டத்துல இவரது பயணம் நல்ல உயரத்தை அடைஞ்சிருந்தாலும் இவரது பாதை விபச்சார தொழிலை நோக்கி போயிருக்கு. இதனால இவங்க எய்ட்ஸ் நோய் வந்து இறந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா இரண்டாவது இடத்துல இருக்கிறது நடிகை savithri. சினிமா துறையிலேயே அள்ளி கொடுத்த வள்ளல் என்ற பெருமை இவரை தான் சேரும்னு சொல்லலாம். ஜெமினி கணேசனை இரண்டாம் தாரமாக கட்டிக்கிட்ட இவங்க வாழ்க்கையில தோல்விதான் முடிவாக இருந்திருக்கு. இதனால குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இதனாலேயே மனநோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது நடிகை silksmitha. silksmithaவோட பாட்டு ஒரு படத்துல வருதுனாவே அந்த படம் ஹிட்டு தானா. இவங்களோட அப்பாயின்மெண்ட்காகவே இயக்குனர்கள் வரிசை கட்டி காத்திருப்பாங்களாம். ஆனால் ரொம்ப சின்ன வயசுலேயே இருபத்தி நாலு வயசுலேயே காதல் தோல்வி காரணமாக தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாம். திரையுலகத்துக்கு இது பெரிய இழப்பாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு கூட நினைக்காம அரசு மருத்துவமனையில் அங்கிருந்த நிர்வாகிகள் உடல் உறவு செய்ததாகவும் சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.